பேரன்புமிக்க பெரியவர்களே, எந்த தேசத்தில் எந்த தேசத்தில் மருத்துவன் போற்றப்படுகிறானோ அந்த தேசம் நோயுற்ற சமூகம் என்று பொருள். மருத்துவருக்கு எந்த நாட்டில் மதிப்பதிகமோ அது நோயுற்ற நாடு. எங்கே வழக்கறிஞர், நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகளுக்கு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதோ, நீதிபதிகள் தெய்வம் போல போற்றப்படுகிறாரோ அது குற்ற சமூகம், குற்றம் மிகுந்த நாடு. எந்த நாட்டிலே வேளாண் குடிமகனும் நெசவாளனும் ஆசிரிய பெருமக்களும் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு பசியற்ற நாடு, நாகரிகமான நாடு, அறிவார்ந்த நாடு என்று அர்த்தம். வேளாண் குடிமகன் வீதியில் நிற்கிறான், நெசவாளன் வீதியில நிற்கிறான், ஆசிரியர் பெருமக்களும் வீதியில நின்னா அந்த நாடு எங்க போகுதுன்னு இருக்கு. உலகத்தில் கல்வியில் சிறந்த நாடுகள் ஐந்து நாடுகள் இருக்கிறது. ஒன்னு தென்கொரியா, Japan, Singapore, Hong Kong, Finland. இந்த பின்லாந்திலே யாருக்கும் மரியாதை கிடையாது, ஆசிரியர்களுக்கு மட்டும்தான். ஆசிரியர்கள் தான் பெரிய அளவில் தெய்வம் போல போற்றப்படுகிறார்கள். அதற்கு காரணம், நான் ஐஏஎஸ், நான் ஐபிஎஸ், நான் மருத்துவர், நீ எவனாவது, இவனையெல்லாம் உருவாக்கியவன் ஆசிரியர். அதனால் அவனுக்கு மதிப்பதிகம். ஆசிரியர்களே உரிமைக்கு வீதிக்கு வந்துட்டா ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இந்த நாடு நாடு இல்ல, சுடுகாடு என்று நாம் விளங்கிக் கொள்ளணும்.